Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜாப்பை பற்றி பார்க்கலாம். Heaven Consultancy நிறுவனத்திலிருந்து வேலைக்கு ஆட்களுக்கு ஹையர் பண்ணியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் சேல்ஸ் பிரான்ச் சேல்ஸ் மேனேஜர் ஜாப்புக்கு அவைலபிள் கொடுத்துருக்காங்க. போக்குவரத்து மற்றும் தளபாடத்துறையில் அனுபவம் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இந்த ஜாப்புக்கு உங்ககிட்ட இருக்க வேண்டிய சிறப்பம்சங்கள்: புதிய வணிக வாய்ப்புகளை உருவாக்கி கிளையின் விற்பனை வளர்ச்சியை மேம்படுத்துதல், வாடிக்கையாளர்களுடனான உறவை நிர்வகித்தல், F T L, P T L மற்றும் த்ரீ பிஎல் போன்ற போக்குவரத்து சேவைகளை திறம்பட கையாளுதல், கிளை விற்பனை குழுவை வழிநடத்துதல் மற்றும் இலக்குகளை அடைதல். இந்த சிறப்பியல்புகள் உங்களிடம் இருந்தால் இந்த ஜாப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாப்போட லொக்கேஷன் சென்னை, தமிழ்நாடு. ஸோ இந்த ஜாப்பில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்ட்டில் தெரிகிற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களோட ரெசியூமை சென்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த ஜாப்பில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்ட்டில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.